பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று விஷயங்களை பார்க்க போறோம். ஒரு திக்ரு, ஒரு துவா, ஒரு ஆயத்து. இந்த மூன்றும் வந்து நமக்கு ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு எவ்வளவோ செல்வம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, கடன் தொந்தரவுகள்லாம் இருக்குல்ல, அதற்கான ஒரு அமல் தான் இது. எத்தனை அமல்கள் நம்ம செல்வத்துக்காக போட்டாலும் சரி, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல அதை மட்டும்தான் வந்து அதிகமாக வலியுறுத்தி கேட்குறாங்க. ஏன்னா அதுதான் எல்லாருடைய தேவையாக இருக்கு. இந்த உலகத்துல தினமும் நாம வந்து நாட்களை கடக்கிறதுக்கே நமக்கு செல்வம் தேவைப்படுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா செல்வம் சம்பந்தமான இபாதத்துகளை நீங்க தினமுமே அவ்வப்போது ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்து செய்துவாங்க. கண்டிப்பா அதுல ஒண்ணு இல்லாட்டினாலும் ஒண்ணுலையாவது உங்களுக்கான வறுமையெல்லாம் நீங்கி உங்களுக்கு பணத்தையும் செல்வத்தையும் உங்களுக்கு நிரப்பமாக தரும். எல்லாரும் கஷ்டத்திலிருந்து தான் ஏதோ ஒரு நாள் வந்து நல்ல நிலைமைக்கு வராங்க. நிச்சயமாக நீங்களும் சீக்கிரமே நல்ல நிலைமைக்கு வருவீங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை வந்து அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான். முதல்ல அதற்காக நீங்க இந்த ஒரு ஆயத்தை ஓதிக்குங்க. வமை எத்தக்கில்லாஹ எஜ் அல்லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யக்தசிப். இதுக்கு அர்த்தமே என்னன்னா, எவர் ஒருவர் அல்லாஹுவை பயந்து நடக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு வழியை ஏற்படுத்துவான், இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ் போசிப்பான்னு அர்த்தம். அதாவது நம்ம என்ன கேட்குறோம், அல்லாஹ் இடத்துல காசை கேட்குறோம், வாழ்க்கையை கேட்குறோம், வாழ்வாதாரத்தை கேட்குறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ஆயத்தின் மூலமாக குர்ஆன்ல ஒரு வாக்கு கொடுக்குறான். எவர் ஒருவர் அல்லாஹுவை பயந்து நடக்கிறாரோ, யாரு பயந்து நடக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி போசித்து கொண்டே இருப்பான்னு அர்த்தம். ஏற்படுத்துறதுனா நமக்கு ஏதாவது ஒரு வழி வந்து, அதாவது வேலை மூலமாகவோ இல்லை யாராவது மூலமாகவோ நமக்கு ஒரு வருமானத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி அவங்களுக்கு காலம் முழுவதும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், ரிசுக் அளிப்பான் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அப்ப இதை நீங்க வந்து ஓதிவாங்க. அல்லாஹ் நிச்சயமாக வாக்களிச்சிருக்கான். நீங்க அல்லாஹுவை பயந்து கொள்ளக்கூடிய நாட்கள் முழுவதுமே காலம் முழுவதும் உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான், உங்களுக்கு அல்லாஹ் போசித்து கொண்டே இருப்பான். இந்த ஒரு ஆயத்தை ஓதிக்குங்க. இரண்டாவதாக, இதை எத்தனை தடவை ஓதணும்னு நான் கடைசியா சொல்றேன். இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை ஓதிக்குங்க. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன்தான் வந்து பாத்தீங்கன்னா மகத்தான ஆட்சிக்கும் அரசுக்கும் அதிபதியாக இருக்கிறான்னு அர்த்தம். அவன் ஒரு தெளிவான ஆட்சியை நடத்தக்கூடியவனாக இருக்கான். அப்ப அல்லாஹ் ஒருவன்கிட்ட மட்டும்தான் நிரந்தரமான ஆட்சி இருக்கு, அது ஒரு தெளிவான ஆட்சியா இருக்கு. அவன் மட்டும்தான் ஒருத்தனா இருக்கான். அவனுடைய இடத்துல நம்ம யாரையும் வச்சு பார்க்க கூடாது. அவன்கிட்ட தான் எல்லா ஆட்சி அதிகாரமும் இருக்கிறதுனால அவன் புறத்திலிருந்து தான் நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதை வலியுறுத்தக்கூடிய திக்ரு. இந்த திக்ருக்கு பல சிறப்புகள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பு தான் நமக்கான வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய திக்ராக இது இருக்கு. நமக்கு வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டே போகும்போது என்ன ஆயிரும், கடன் இல்லாத ஒரு நிலைமை வந்துடும், செல்வத்துல ஒரு உயர்வான நிலைமை வந்துடும். அதனால இந்த ஒரு திக்ரை நீங்க வளமையாக ஓதிவாங்க. ஹதீசுகள்லேயே வரும்போது கூட நான்கு வித படிப்பினைகள் இந்த ஒரு திக்ல இருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்லப்படுது. அதுல ஒரு விஷயம் தான் நம்ம வந்து செல்வத்துக்காக ஓதுறது.
அடுத்து கடைசியா மூன்றாவதாக ஒரு துவா ஓதிக்கோங்க. இந்த துவா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கடன் தான் வந்து பெருந்தொந்தரவா இருக்கு, அதை போக்கி நமக்கு செல்வத்தை கொடுக்கறதுக்காக. அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்சமி வல் மஹ்ரமி. யா அல்லாஹ், பாவத்தை விட்டும் கடனை விட்டு முன்னிடத்துல இருந்து பாதுகாவல் கேட்கிறேன் அப்படிங்கிறோம். பாவத்தை விட்டு கடனை விட்டு, அதாவது பாவமும் நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும் வாழ்க்கையில, கடனும் நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். அந்த ரெண்டு பிரச்சனையுமே எங்க வாழ்க்கையிலேருந்து நீ நீக்குன்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்றோம். பாவத்தை நாமளும் கைவிடணும். அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு தான் கேட்கிறோமோ தவிர அவன் வந்து நம்மளை விட வைக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாம முயற்சி பண்ணாம நடக்காது. அதனால பாவத்தை நீங்க விடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு நீங்க பாவ மன்னிப்பு கேட்கறதும், அதே மாதிரி கடன் வந்து நம்மளுடைய இயலாமையினாலையும் நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலையினாலையும் நம்ம வாங்குறோம்னா அந்த ஒரு நிலைமையை மாற்ற சொல்லி அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது கண்டிப்பா பாவ மன்னிப்பும் கிடைச்சு கடனும் உங்களுக்கு வந்து அடைக்கப்படும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கடன் அடைவதற்கான வழி அப்படிங்கிறது பாவ மன்னிப்பிலிருந்து தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியுது. அதனாலதான் நம்ம வந்து பாவ மன்னிப்போடு சேர்ந்து வரக்கூடிய கடன் துவாக்களை எடுத்து ஓதுவது கடனை அடைக்கிறதுக்கு சிறப்பா இருக்கும். அப்ப இந்த மூன்றையும் நீங்க என்ன பண்ணணும்னா பதினோரு முறை ஓதிவாங்க. ஏதாவது ஒரு நேரத்துல ஓதிவாங்க. தொழுகை இல்லாதவங்க கூட ஓதலாம். ஓதிட்டு உங்களுக்கு செல்வம் உயரணும், வாழ்வாதாரம் உயரணும், கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு துவா செஞ்சுவாங்க. ஒரு சில தினங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இபாதத்தெல்லாம் கேட்குறீங்க. நம்ம போடுற இபாதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா குறைந்த நேரத்துல நிறைய நல்ல விஷயங்களை சொல்லணும், யாரையும் சலிப்படைய வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். நம்ம போடுறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துவாங்க. ஏன்னா வந்து நீங்க தொடர்ச்சியா பார்க்கும் போது தான் அது உங்களுக்கு தொடர்ச்சியா காட்டவும் செய்யும். ஒரு நாள் பார்க்குறாங்க, ஒரு நாள் பார்க்கறது இல்லைங்கும் போது நம்ம நிறைய விஷயங்களை இன்னைக்கு போட்டது நம்ம நாளைக்கு போட மாட்டோம், நாளைக்கு போட்டது நம்ம நாளான்னைக்கு போட மாட்டோம். அப்போ நீங்க பார்க்குற அன்னைக்கு ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்களை பார்த்தாலும் நீங்க பார்க்காத அன்னைக்கும் நம்ம நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு வரோம். குறைந்த நேரத்துல அதிக அமல்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.